வணக்கம். தமிழ்நாட்டிற்கு பகுத்தறிவு பாதை அமைத்து கொடுத்த மாபெரும் திராவிட தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் Kalaignar அவர்கள்.
இந்த தலைவர்களை பற்றியெல்லாம் இன்றைய இளைஞர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் திமுக இளைஞரணியால் நடத்தப்பட்ட என் உயிரினும் மேலான என்ற மாபெரும் பேச்சு போட்டியில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கலந்து கொண்டார்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தில் கலந்துகிட்ட போட்டியாளர்கள் தீப்பொறி பறக்க பேசுனாங்க. அதை இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
செத்தாலும் உனைப்போல் சாக வேண்டும், செங்குருதி நிலத்தினிலே கொட்ட வேண்டும்.
துணிவிருந்தால் துக்கமில்லை, துணிவில்லாதவனுக்கு தூக்கமில்லை. கேட்கிறதா மனிதா?
அரவாணிகள் என்று கூறிய நிலையில் அவர்களை திருநங்கை என்று அழைக்க வேண்டும் என்பது நன்கு உணர்ந்திருந்தார் Kalaignar ஐயா அவர்கள். மூன்று தலைவர்கள் தந்த தலைமுறை மாற்றம் தான் இன்றைய தலைமுறையின் எல்லாரும் சமந்தான டீச்சர் என்ற கேள்வி.
வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை.
எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு.
மூன்று கிலோமீட்டருக்கு ஆரம்ப பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு நடுநிலை பள்ளி, பத்து கிலோமீட்டருக்கு உயர்நிலை பள்ளி என்று நிறுவியது மட்டுமல்லாமல் நான் முதல்வன், நானே முதல்வன் என குரலோங்கிட
பல தலைமுறைகளை தலைநிமிர செய்த பெருமை கலைஞரையே சேரும். மண்டல் கமிஷன் கொண்டு வந்த இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை முதலில் ஆதரித்த ஒரே தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் Kalaignar அவர்களே.
தமிழ்நாட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவை உருவாக்கி அவர்களுக்கு இருபது சதவீதம் அளித்த இடஒதுக்கீட்டின் மூலம் சமூக நீதியை காத்த சமூக நீதி காவலராக விளங்கியவர் Kalaignar அவர்கள். அவரால பயன்பெற்றவர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. அந்த பயன்பெற்றவர்கள் சில பேர் பேச்சாளர்களா மாறி இன்றைக்கு பேசியிருக்காங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
கலைஞரை பல கோணங்களில் பார்த்தாலும் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி, முத்தமிழ் அறிஞர், சமூக நீதி காவலர் என்றே பெரிதும் அழைக்கின்றனர். அவர் தமிழுக்கும் தமிழகத்திற்கும் கிடைத்த தவக்கொழுந்து. துணிவிருந்தால் துக்கமில்லை, துணிவில்லாதவனுக்கு தூக்கமில்லை. கேட்கிறதா மனிதா? உன்னிடம்தான் சொல்கிறேன், துணிந்து எழுந்து வா. தகரமும் தங்கமாகும், குதிக்கும் தவளையும் சிங்கமாகும் என்ற கவிஞர் கலைஞரின் வரிகள் கேட்க கேட்க திகைப்பூட்டுகிறதே. சமூக நீதிக்கான வேர் சுலபமாக தோன்றுகிறதா? ஈரோட்டில் வேர் பிடித்து காஞ்சிபுரத்தார் கைப்பிடித்து எழுத்தையும் பேச்சையும் அண்ணாவின் ஊக்கமாக கொண்டு தன் எழுதுகோலை மக்கள் மனதின் உழுதுகோலாக்கி அரை நூற்றாண்டுக்குள்ளேயே திராவிட தனி இயக்கத்தை செதுக்கி அதை அருந்தமிழ் இயக்கம் என கொண்டு அல்லும் பகலும் அயராது உழைத்து நரை விழுந்த பருவத்திலும் முறையாக முன்னின்று கலை உலகில் தனி மறுமலர்ச்சி உண்டு, அது தமிழகத்தில் மட்டும்தான் என்ற தலைவர் ஒருவர் இருந்தார் என்று சொன்னால் அவர் நம் முத்தமிழ் அறிஞர் Kalaignar மட்டும்தான்.
அண்ணாவும் கலைஞரும் விட்டு சென்ற திராவிட சுடரை அணையாமல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் பணியை சிறப்பா செஞ்சுட்டு வராரு நம் அனைவரின் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கும் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக, இடஒதுக்கீடு உரிமைகளுக்காக, மாநில சுயாட்சிக்காக தொடர்ந்து போராடிட்டு வராரு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
தரமான கல்வியையும் வேலை வாய்ப்பையும் உருவாக்கி தமிழ்நாட்டை இந்தியாவோட முன்மாதிரி மாநிலமா உருமாற்றி இருக்கும் திராவிட மாடல் நாயகரை பற்றி பேச்சாளர்கள் நிறைய பேசினாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
வளர்ச்சி என்றால் பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, அது சமுதாயத்தின் முன்னேற்றத்தை குறிக்கும் என்று எடுத்துரைத்தவர். திராவிட மாடல் ஆட்சியா என்று கேள்வி செய்த மதிகெட்டவர்களுக்கு தனது சாதனை மூலம் பதிலளித்தவர் நமது முதல்வர் ஆவார். சிங்கப்பூர் சாதனை பயணத்தின் மூலம் முன்னூத்தி இருபத்தி ஒரு கோடி முதலீட்டினையும் எழுநூறு பேருக்கு வேலை வாய்ப்பினையும் கொண்டு வருவதன் மூலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழ்நாடு ஒரு ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள எக்கானமியாக வளரும் என்று நம்பிக்கை அளித்தது மட்டுமின்றி அதனை செயல்படுத்தவும் ஆலோசனை குழுவை நியமித்தார். பெண்களின் பாதுகாப்பினை உணர்ந்த நமது முதல்வர் இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள், இல்லத்தரசிகளுக்கு மகளிர் உரிமை தொகை, அது மட்டுமா, தினமும் வேலைக்கு செல்லும் பெண்கள் இலவசமாக பயணிக்க கட்டணம் இல்லா இலவச பேருந்து வசதி, சான்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மிசா திட்டத்தில் கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்ட போது நமது முதல்வரோ சிறையில் இருந்தபடியே இளங்கலை கட்ட இளங்கலை பட்டத்தை முடித்தவர். அவருக்கு தெரியாததா கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி? இன்றைய இளைஞர்கள் தான் நாளையின் தலைவர்கள் என்று உணர்ந்த அவர் காலை உணவு திட்டம், பள்ளி முடித்த பின் பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம். சரி, பட்டக்கல்வி பட்டக்கல்வி முடித்த பின் கல்லூரிகள் முடித்த பிறகு தொழில் தொழிற்கல்விக்காக நான் முதல்வன் திட்டம் என பற்பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி மாணவர்களின் வாழ்க்கையில் விளக்கேற்றி கொண்டிருக்கிறார்.
திராவிட மாடல் அரசின் சாதனைகளை பட்டியலிட ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல தமிழகத்தில் உள்ள ஒரே ஒரு குடும்பத்தை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டாலே போதும். ஒரு கிராமத்தில் வசிக்கும் விவசாய குடும்பம், அந்த குடும்பத்தில் உள்ள மூத்தவர்கள், அதாவது தாத்தா பாட்டி, அவர்களுக்கு முதியோர் உதவித்தொகை திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம். அந்த குடும்பத்தினுடைய தலைவர் அதாவது அப்பா, அவருடைய தொழில் விவசாயம், விவசாயத்திற்கு மின்சாரம் இலவசம், விற்பனைக்கு உழவர் சந்தை. அந்த குடும்ப தலைவி அம்மா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மாதத்தின் பதினைந்தாம் தேதிக்குள் அவர்களுடைய வங்கி கணக்கில் வந்து சேர்ந்து விடுகிறது. அதுபோக அரசின் இலவச பேருந்து வசதி திட்டம், படித்தவர்களுக்கு இலவச பேருந்து, படிக்காதவர்கள் அறிந்து கொள்ள பிங்க் நிற பஸ், அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம்.
ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்திருந்தால் கல்லூரி கட்டணத்தை முழுவதுமாக அரசே ஏற்கும். அதுபோக கல்லூரியில் சேர்ந்த பின் மாணவனாக இருந்தால் தமிழ் புதல்வன் திட்டம், மாணவியாக இருந்தால் புதுமை பெண் திட்டம், மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கில் வந்து சேரும்.
இந்தியாவின் இறையாண்மைன்றது கூட்டாட்சி தத்துவத்துல தான் இருக்குதுன்றத தன்னுடைய கண்ணிய குரலால் மாநில சுயாட்சிகளுக்கான கோரிக்கைகளை எழுப்பினாரு பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறதுன்னு உரிமைகள் மறுக்கப்பட்ட மாநிலங்களுக்காக தொடர்ந்து போராடினார் பேரறிஞர் அவர்கள். ஆட்சியில இருந்தது ரெண்டு வருஷம்னாலும் அவர் செய்த அரும்பணிகள் ஏராளம். அத அண்ணாவின் துணியிலேயே பேச்சாளர்கள் அரங்கத்தை அதிர செய்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
இந்த கடிகாரத்தின் முட்களில் மணிமுள்தான் முதன்மை பெறுகிறது எனினும் நிமிடமுள் பேரளவு இயங்கினால்தான் மணிமுள் சிறிதளவு இயங்கும். அதே போல மாநில அரசின் செயல்களுக்கு பேரளவு இடம் கொடுத்து மத்திய அரசு அதற்கு இணக்கமாக செயல்படுவதே மாநில சுயாட்சி என்னும் கோட்பாடு. மாநில சுயாட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழகத்திற்கும் அண்ணாவுக்குமான தொடர்பு நீண்டு நெடியது. மாநில சுயாட்சி என்றவுடன் நினைவுக்கு வரும் ஒரே பெயர் அண்ணா. பெரியார் ஓர் அசல் தலைவர், சூரிய கோள் போன்ற சுயம்பு அவர். அசலிலிருந்து நகல்தான் பிறக்கும், அசலிலிருந்து அசலாகவே பிறந்த அதிசயம்தான் அண்ணா. மாநிலங்கள் தங்களுடைய அதிகபட்ச உரிமைகளோடு இந்த இந்திய கூட்டாட்சி கூட்டாட்சியில் நீடிப்பதற்காக இந்திய ஒன்றியத்திற்கு தமிழகம் தந்த கொடையாக மாநில சுயாட்சி கருதப்படுகிறது. தன்னுடைய எந்த உரிமையும் பறிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக பல ஆண்டுகளாக தமிழகம் எழுப்பும் உரிமை குரலாய் தமிழகம் மாநில சுயாட்சியை கருதுகிறது.
ஒரு தலைவன், கட்சியின் வரலாறு என்ற எல்லைகளை எல்லாம் தாண்டி இந்த நாட்டினுடைய இளம் புதல்வர்கள் தங்களை தாங்களே ஆட்சி செய்து கொள்ளக்கூடிய அதிகாரத்தை நோக்கியது அண்ணா கண்ட மாநில சுயாட்சி கனவு என்பது. அன்பார்ந்தவர்களே, அண்ணா முன்வைத்த மாநில சுயாட்சி என்ற தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு நீங்கள் அவசியம் வாசிக்க வேண்டிய நூல் அண்ணா தன் கைப்பட எழுதிய எண்ணி துணிக கருமம் என்ற அற்புதமான நூல். அன்பார்ந்தவர்களே, தேசிய பிரிவினைவாத தடை சட்டத்தை கொண்டு வந்து அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்று இயக்கத்தினுடைய உயிர் கொள்கை மீது ஒன்றிய அரசு கை வைத்த போது அதை அப்படியே மடை மாற்றம் செய்து ஒன்றிய அரசினுடைய அதே தேரிலே வைத்து இரண்டு தந்திரங்களை அண்ணா பயன்படுத்தினார். ஒன்று சமூக நீதி சார்ந்தது, மற்றொன்று ராஜ்ய நீதி சார்ந்தது. சமூக நீதி சார்ந்ததற்கு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை முன்வைக்கிறார். ராஜ்ய நீதிக்கு மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற தத்துவத்தை முன்மொழிகிறார் அண்ணா. அன்பார்ந்தவர்களே, மாநில சுயாட்சி என்பது நம்மை நாமே ஆட்சி செய்து கொள்ளக்கூடிய அதிகாரத்தை நோக்கியது. இன்றிலிருந்து மூன்று நாட்களுக்கு முன்பு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கோட்டையிலே கொடியேற்றுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அண்ணா கொண்டு வந்த மாநில சுயாட்சி தீர்மானத்துக்கு முன்பு வரை இந்த தமிழ்நாட்டிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு கொடியேற்றுவதற்கு கூட உரிமை இல்லாமல் இருந்தது. மாநில சுயாட்சி தீர்மான தீர்மானத்துக்கு பிறகு முதல் முறையாக கலைஞர் கொடியேற்றினார். இப்படி சுயாட்சியை குறித்து புரிந்து கொள்வதற்கு அண்ணா பாராளுமன்றத்திலே நிகழ்த்திய மிக முக்கியமான உரையை நான் குறிப்பிட ஆசைப்படுகிறேன். நீங்கள் சுயாட்சி கேட்பதனால் மற்றொருவரை நீங்கள் கீழாக பார்க்கிறீர்களா? அண்ணா பதில் கொடுக்கிறார், தோழர்களே, நான் திராவிடன் என்பதால் ஒரு குஜராத்திக்கோ வங்காளிக்கோ நான் எதிரானவன் அல்ல. திராவிடம் என்பது பிறப்பால் வருவது அல்ல, அது உணர்வால் வருவது என்று சொல்கிறார் பேரறிஞர் அண்ணா. நீங்கள் பிறப்பால் ஆரியனாக பிறந்த ஒருவன் தன்னுடைய சாதியத்தை தூக்கி எறிந்தால் அவன் திராவிடனாகிறான். பிறப்பால் திராவிடனாக பிறந்த ஒருவன் சாதியத்தை கை கொள்ளும் போது அவன் ஆரியனாகிறான் என்று சொன்னார் அண்ணா.
தமிழ்நாட்டை தொழில் நகரமா தகவமைத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். சிட்கோ, சிப்காட் போன்ற தொழில் பூங்காக்களை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை பெருக்கி இளைஞர்களை வாழ வைத்தவர்.
அப்போ அவர் இட்ட அடித்தளத்தினால இப்போ முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய முன் முயற்சினால பன்னாட்டு நிறுவனங்களுடைய தொழில் மையமாக தமிழ்நாடு மாறிக்கிட்டு வருது. கலைஞரோட தொலைநோக்கு பார்வையினால தமிழ்நாடு எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படிங்கிறத பேச்சாளர்கள் பேசினாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
உலகமே ஜாதி என்று கூறி பிரிவினையாக இருக்க சமத்துவபுரம் என்று உருவாக்கி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தார். ஒரு மனிதன் சமத்துவம் அடைய வேண்டும் என்றால் கல்விதான் முக்கியம், கல்விதான் திறவுகோல் என அறிந்த முத்தமிழறிஞர் கலைஞர் மூன்று கிலோமீட்டருக்கு ஆரம்ப பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு நடுநிலை பள்ளி, பத்து கிலோமீட்டருக்கு உயர்நிலை பள்ளி என்று நிறுவியது மட்டுமல்லாமல் இலவச மிதிவண்டி, இலவச பயணச்சீட்டு கொடுத்து கல்வியை எளிமையாக்கினார் முத்தமிழறிஞர் கலைஞர். யார் கூறியது ஊனமற்றவர்கள் என்று? அவர்களெல்லாம் மாற்று விதமாக வேலை செய்பவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என்று பட்டம் கொடுத்தது மட்டுமல்லாமல் அரசு பணிகளில் இடஒதுக்கீடு கொடுத்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். பெண்களுக்காக முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து சமத்துவத்தை நிலைநாட்டினார் கலைஞர் அவர்கள். இது மட்டுமா? சுடுகாடிலும் இடுகாடிலும் வேலை பார்ப்பவர்களை வெட்டியான் என்று ஊர் ஒதுக்க அவர்களும் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் மேம்பட தனி திட்டங்களை உருவாக்கினார் கலைஞர். அனைவரும் சமம், அனைவரும் அர்ச்சகராக முடியும் என்று கூறி சனாதானத்தை ஒற்றை சட்டத்தின் மூலமாக ஒழித்து கட்டினார் கலைஞர்.
திருக்கு வேலையில் பிறந்த திராவிட மலர் நீ, தெற்கில் உதித்த தமிழ் சூரியன் நீ, காஞ்சி தலைவனின் காவிய சீடன் நீ. உன் பேனா போட்டது பிள்ளையார் சுழி அல்ல, பெரியார் சுழி. தமிழ் தாயின் செம்மொழி செல்வன் நீ. சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி, பெண்ணுரிமை என்ற சொற்களை கேட்டாலே நம் எண்ணங்களில் என்றும் வருபவர் கலைஞர் ஐயா அவர்கள்தான். தமிழக மக்களின் பேரன்பால் வளர்த்தெடுக்கப்பட்டவர் கலைஞர். மேலும் பத்திரிகையாளர், கவிஞர், அரசியல்வாதி, பேச்சாளர், பாடல் ஆசிரியர் என திரைத்துறை பண்பு கொண்ட பண்பாளர். சமூக நீதிக்காக எண்ணிலடங்கா திட்டங்களை கொண்டு வந்தவர் நம் கலைஞர். பெண்ணுக்கு கல்வி என்பது என்று கொடுக்கப்படுகிறதோ அன்றே அவள் சமத்துவத்தை அடைந்து விடுவாள் என்பதை நன்கு உணர்ந்திருந்தார் கலைஞர் ஐயா அவர்கள். அதற்காக நீ தூரத்தில் சென்று படித்தால் தானே கல்வி கடினமாக இருக்கும் என்பதற்காக மூன்று கிலோமீட்டர் ஒரு ஆரம்ப பள்ளி, ஐந்து கிலோமீட்டர் ஒரு நடுநிலை பள்ளி, பத்து கிலோமீட்டரில் ஒரு உயர்நிலை பள்ளி, சென்று வர மிதிவண்டி, இலவச பஸ் பாஸ், இலவச புத்தகங்கள் என்று எத்தனையோ திட்டங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். இது மட்டுமா? பொறியியல் படிக்க வேண்டும் என மாணவர்களின் கனவு புதைந்து விடக் கூடாது என்பதற்காக வருடம் இருபதாயிரம் சட்டத்தை வீட்டில் முதல் பட்டதாரி மாணவர்களுக்காக கொண்டு வந்தார்.
மானம் அவன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவர் ஆடிய விளையாட்டு, தென்றலை தீண்டியதில்லை தீயை தாண்டியிருக்கிறேன் என்று எழுதியவர் மட்டுமல்ல, அதற்காகவே வாழ்ந்தவர் கலைஞர். சேரர் வாழ்ந்த சிறப்பிடம் எங்கே, வீரர் பாண்டியர் அரசேன் கவிழ்ந்தது, சோழர் உலாவிய சோர்விலா நாட்டில் கோழை கொள்கை குவிந்ததெவ்விதம் என்று கேட்டவர் மட்டுமல்ல, அதை மாற்ற நினைத்தவர், அதற்காக உழைத்தவர் கலைஞர். தமிழின மொழி உணர்வு, பகுத்தறிவு, சமூக நீதி இவைகள் திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கைகள் என்றாலும் சமூக நீதியே உயிர் கொள்கையாக திகழ்கிறது. இப்படி சமூக நீதியை அடிப்படையாக கொண்டு தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் திராவிட கொள்கைகளை முன்னிறுத்தி போராடினார்கள். அதற்கு அடிப்படை காரணம் என்னவென்று பார்த்தால், வர்ணாசிரம கோட்பாடுகளினால் ஆரிய மாயைக்கு உட்பட்டு கிடந்த தமிழனை வீரியம் கொண்டு எழச் செய்ததே இதற்கு காரணம். பசிக்கு உணவில்லை, படிக்க பள்ளிகள் இல்லை, உழைத்த உழைப்புக்கான கூலி இல்லை, நடக்க சாலைகள் இல்லை, இருந்த சாலையில் நடக்க உரிமை இல்லை. இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால் தமிழர்கள் மனிதர்களாக கூட மதிக்கப்படவில்லை. சாதி சாதியால் புறக்கணிக்கப்பட்டு கடவுளையும் வேதங்களையும் காட்டி வர்ண ஏற்றத்தாழ்வுகளை நியாயப்படுத்தி கல்வி, கோவில், அரசு பணிகளில் ஒரு சாரார் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தும் அநியாயத்தை எதிர்த்து ஓங்கி ஒலித்த குரல் தான் சமூக நீதி. இந்த சமூக நீதி அடிப்படையிலேயே சமமான வளர்ச்சி ஏற்படும் உணர்ந்த என்ற என்பதை உணர்ந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அதில் உறுதியாக இருப்பதற்காகத்தான் தன் தொடக்க காலங்கள் முதலே அவருக்கு கிடைத்த எந்த வாய்ப்பாக இருந்தாலும் அதில் சமூக நீதியை நிலைநாட்டுவதிலும் முன்னிறுத்துவதிலும் சட்டமாக்குவதிலும் உறுதியாக இருந்தார். அதற்கு சிறு உதாரணமாகத்தான் ஒரு திரைப்படம் எழுதுகிற வசன வாய்ப்பு அவருக்கு கிட்டுகிறது. அதில் எழுதுகிறார் என்னவென்று, கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாகிவிட்டதை கண்டிப்பதற்காக.
அனைவருக்கும் பட்ட படிப்பு வரை இலவச கல்வி, முட்டையுடன் சத்துணவு, சமச்சீர் கல்வி முறை, கல்வி வேலைவாய்ப்புல இடஒதுக்கீடுன்னு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திட்டங்களும் சட்டங்களும் போய் சேர்ந்துட்டே தான் இருக்கு.
கல்வியில சிறந்த தமிழ்நாடையும் பொருளாதாரத்துல வளர்ந்த தமிழ்நாடையும் கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கின இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம். எழுபத்தி ஐந்தாவது பவள ஆண்டை கொண்டாடுற திமுகவுடைய சாதனைகளை பத்தி என் உயிரினு மேலான பேச்சு போட்டியில பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம வாழ்ற இந்த வாழ்க்கை, தமிழ்நாட்டு குடும்பங்களின் இன்றைய வாழ்க்கை நிலை என்பது ஒருபோதும் ஒரே இரவில் நிகழ்ந்த நிகழ்வுகள் அல்ல. பண்பாட்டு படையெடுப்புகளால் உரிமைகளை பறிகொடுத்து நிற்கதியாய் நின்ற தமிழ் சமூகத்தை திராவிட இயக்கத்தின் மூலமாக மீட்டு சாதி மத துருவ முனைப்புகளுக்கு எதிராக ஒன்றுபட்ட மூன்று தலைவர்கள் தந்த தலைமுறை மாற்றம்தான் இன்றைய தலைமுறையின் எல்லாரும் சமந்தான டீச்சர் என்ற கேள்வி. இந்த மகத்தான மாற்றத்தை தந்த தலைவர்கள் யார்? முடைநாற்றம் வீசும் மூட பழக்க வழக்கங்களை முடிவுக்கு கொண்டு வர சுயமரியாதை என்ற போர்வால் தந்து சாதியின் சாட்டையை பிடுங்கி திருப்பி அடித்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். எளிமையின் சிகரமாய் அறிஞர் அண்ணாவால் தான் இன்றைய நாம் கியா கோனே மதராசி ஸ்டேட் ஹே மங்கி பாத் ஹே என்றெல்லாம் புதர்ச்சி கொண்டில்லாமல் தாய்மொழியாம் தமிழ்மொழி என்ற அடையாளத்தோடு தமிழ்நாட்டு குடும்பங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று தொல்காப்பியமும் இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடாக்கின என்று சிலப்பதிகாரமும் தந்த பெருமை மிக்க தமிழ்நாடு என்ற பெயரை பெறுவதற்கு அதிகாரத்தின் இரும்பு கரங்களை உடைப்பதற்கு அறிஞர் அண்ணாவே ஆட்சிக்கு வர வேண்டியிருந்தது. பதினைந்து நாவல்கள், இருபது சிறுகதைகள், பதினைந்து நாடகங்கள், இருநூத்தி பத்து கவிதைகள், ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட கடிதங்கள், ஐந்து முறை தமிழகத்தின் முதலமைச்சர், நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் கட்சியின் தலைவராக இருந்த முத்துவேல் கருணாநிதி என்ற பெயர் வெறும் எழுத்துக்கள் மட்டுமல்ல, அது ஒரு அடையாளம். வாழும் தலைமுறையின் வரலாற்று நாயகன் அவர். அந்த தலைமுறையின் சாட்சியாக நான்.
சமரசமே இல்லாம தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே சமத்துவத்தை கடைபிடித்தவர் தந்தை பெரியார் அவர்கள்.
எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் அதை தன்னுடைய கைத்தடியால அடித்து விரட்டி தமிழ்நாட்டை சுயமரியாதை உள்ள நாடா மாத்தினவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை பத்தி பேச்சாளர்கள் பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
எனக்குள்ளும் பாய்ந்தோடும் திராவிட ரத்தம் சுமக்கும் ஒரு பகுத்தறிவு தமிழன் பறைசாற்ற வந்திருக்கிறேன். என்றென்றும் பெரியார் ஏன் என்பதை பற்றி பேசுவதற்காக. ரஷ்ய புரட்சியாளர் லெனின், சீன புரட்சியாளர் மாசேதுங், வியட்நாம் புரட்சியாளர் ஹோசிமின், கியூபாவின் புரட்சியாளர்கள் பிடல் காஸ்ட்ரோ மற்றும் சேகுவேரா ஆகியோர் அடிமை விலங்குகளை அகற்ற போராடிய புரட்சியாளர்கள் என்றால், நம் தமிழினம் தனக்குத்தானே போட்டுக்கொண்ட அறியாமை விலங்குகளை அகற்ற போராடி வெற்றி கண்ட மாபெரும் சமுதாய புரட்சியாளர் ஐயா பெரியார் அவர்கள்.
பிராமணனுக்கு கல்வி, சத்திரியனுக்கு ஆட்சி, சூத்திரனுக்கு அடிமை தொழில் என்று வேதம் மனு தர்மத்தை காரணம் காட்டி வருணாசிரமத்தை வலியுறுத்தியது கைபர் கணவாய் வழியாக உள்ளே நுழைந்த ஒரு ஆரிய கூட்டம். அவர்களை வீழ்த்தி காட்டிய திராவிட பரம்பரையின் தீரமும் வீரமும் நிறைந்த தளபதிதான் ஐயா பெரியார். வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை, எண்ணங்கள் செய்கைகள் எல்லாம் இங்கு யாவருக்கும் ஒன்றனை காணீர் என்று சொன்னார் பூணூலோடும் அதிசயமாய் புரட்சி பாணூலோடும் பிறந்த பாரதியார். ஆனால் நமது நாட்டிலோ தீண்டத்தகாதவர்கள் என்று தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆலயங்களுக்குள் நுழையக்கூடாது என்கிற அடக்குமுறை இருந்தது. அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து ஆதி தமிழனையும் ஆலயத்திற்கு அழைத்துச் சென்றவர் பெரியார். ராமர் நவமியில் பிறந்தார் என்றும் கிருஷ்ணர் அஷ்டமியில் பிறந்தார் என்றும் அவர்கள் நம்புவதாக சொல்லப்படும் அந்த கடவுளுக்கே கட்டம் போட்டு ஜாதகம் எழுதி ஜோசியம் பார்க்கும் மூட நம்பிக்கை எனும் முட்டாள்தனத்தின் உச்சகட்டத்தை பார்த்து பொங்கி எழுந்தவர் பெரியார். இடுப்பில் இருந்த துண்டை தோளுக்கு மாற்றி தாழ்ந்து கிடந்த நம் தமிழ் சமுதாயத்தை தலைநிமிரச் செய்தவர் பெரியார். உருவ வழிபாட்டு சிலைகளை நம்பாதே, உன் திறமையை மட்டும் நம்பு என உரத்த குரலில் தத்துவம் சொன்னவர் பெரியார். ஆரிய எதிர்ப்பு, கடவுள் மறுப்பு, தீண்டாமை ஒழிப்பு, மூட நம்பிக்கை அழிப்பு போன்ற கொள்கைகளை எல்லாம் வலியுறுத்தி மக்களை விலங்குகளிலிருந்து வேறுபடுத்தி காட்டிய பெருமையும் ஐயா பெரியாருக்கு உண்டு. எனவே பெரியார் அன்று கண்டித்த மூட நம்பிக்கைகள் இன்று மறைந்து வருகிறது. பெரியார் அன்று வலியுறுத்திய சுயமரியாதை உணர்வு இன்று பெருகி வருகிறது. அன்று ஆணுக்கு பெண் சமம் என்கிற பெரியாரின் கொள்கை இன்று உலகம் முழுதும் உலா வருகிறது. அமெரிக்காவின் அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் என்கிற பெண் நிற்பது வரை. ஆகவே நமக்குள் பெரியார் வாழ்கிறார். பெரியாரின் கொள்கைகள் நம்மை வழிநடத்துகின்றன.
ஏனென்ற கேள்விக்கு விடையாய் வீற்றிருக்கும் தோழர்களே, இத்தலைப்பை இரு குரல் கொண்டு விளக்க விளைகிறேன். அறிவற்றங்காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். அதாவது அறிவில் சிறந்தவரை எவ்வகை பகைவராலும் எத்தகைய ஆயுதம் ஏந்தியும் அழிக்கவே இயலாது என்கிறார் திருவள்ளுவர். பழக்க வழக்கமெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் பகுத்தறிவும் பழகுங்கள் என்ற பெரியாரின் அறிவு கொள்கை கோட்டையாக இருப்பதால் அவர் இன்றும் வாழ்கிறார். எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு என்கிறது இக்குறள். அதாவது அறிவுடையவர் எவ்வகை வாழ்க்கை வாழ்கின்றார்களோ அந்த வாழ்க்கையை பின்பற்றுவோரே அறிவுடைமையை கொள்வார் என்பது. பெரியார் காட்டிய பகுத்தறிவு பாதையில் பயணித்த திராவிட இயக்கத்தின் தலைவர்களால், அவர்களின் கொள்கை பிடிப்பால் பெரியார் இன்றும் உயிரோடு வாழ்கிறார்.
பேச்சென்றால் சிலர் அழகுக்கு பேசுவார்கள், சிலர் அலங்காரத்திற்காக பேசுவார்கள், சிலர் மக்கள் கைத்தட்ட வேண்டும் சிரிக்க வேண்டும் எல்லாம் கூட பேசுவார்கள், சிலர் தன் கற்றவைகளை வெளியிடுவதே முக்கியம் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் சிலர் தன் கருத்தை வெளியிட பேசுவார்கள். கடைசியில் சொன்ன ரகத்தில் தான் நான் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். என் கருத்துக்கள் பாராட்டப்படுகிறதோ புறக்கணிக்கப்படுகிறதோ அல்லது இழிவாக கருதப்படுகிறதோ என்பது குறித்து நான் கவலைப்பட போவதில்லை. என் கருத்துகள் மற்றவர்களுக்கு எவ்வளவு கசப்பா இருந்தாலும் உண்மையை எடுத்துரைப்பதுதான் என் வாழ்க்கையின் லட்சியம் உள்ளது என்று எனக்கு உணர்த்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆக பன்முகன் திறன் கொண்ட தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரின் உயிரோடு மூச்சோடு ரத்தத்தோடு கலந்த உணர்வு. தமிழ்நாடு தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் கலைஞர் அவர்களின் திட்டத்தாலும் சட்டத்தாலும் பயன்பெற்றவர்களே. ஆக தலைவர் கலைஞர் அவர்கள் எட்டிய துறைகள் எல்லாம் சாதனை படைத்தவர். அவர் கை வைத்த துறைகள் எல்லாம் சாதனை படைத்தவர். இரண்டே இரண்டு சாதனைகள், இரண்டே இரண்டு இரண்டே இரண்டு சாதனைகள் காலம் முழுக்க இந்த இந்த சமூகத்தில் இருந்த சாதிய இருக்க கட்டமைப்பை அடித்து நொறுக்கியது. ஒன்று பெரியாரின் நினைவாக சமத்துவபுரம், இன்னொன்று அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். ஆக இந்திய வரலாறு என்பதே வர்ண தர்மத்தின் வரலாறு தான். பார்ப்பனராக பார்ப்பனராக இருப்பவர் அக்ரஹாரத்தில் வாழ்கிறார்கள், சாதி இந்துக்களாக வாழ்கிறார்கள், ஊர் தெருவிலே வாழ்கின்றார்கள், சாதியற்ற மக்கள் சேரியிலே வாழ்கிறார்கள். ஆக இதை கலைஞர் பார்க்கிறார். இதில் எப்படி சமத்துவம் இருக்கும், இதில் எப்படி நான் பெரியாரை கொண்டு வருவது, இதில் எப்படி நான் பெரியார் கனவை நினைவாக்குவது, ஆக நாமே ஒரு புறத்தை கட்டுவோம், அந்த புறத்திற்கு சமத்துவபுரம் என்று பேர் வைப்போம் என்று பெரியாரின் கனவை நினைவாக்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். கோவில் கோவிலில் உள்ளே போக முடியாது, கோபுரத்தை கைப்பற்றி விடலாம், கடல் தாண்டி சென்று விடலாம், கண்டங்களை கண்டங்கள் தாண்டி சாம்ராஜ்யங்களை கைப்பற்றி விடலாம். ஆனால் கோவிலின் கருவறைக்குள் போக முடியாது. இதுதான் ஆண்டாண்டு காலமாக இருந்த அடிமைத்தனம், இதுதான் ஆண்டாண்டு காலமாக சனாதனம் கற்பித்த வலிமை. ஆக இதை அடித்து உருக்கியதுதான் அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகலாம்.
பெரியாருடைய பட்டறையில பட்டை தீட்டப்பட்டு பேரறிஞர் அண்ணாவின் பல்கலைக்கழகத்துல அரசியல் பழகி தமிழ்நாட்டின் அரசியலேயே தடம் மாற்றியவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள்.
மாநில உரிமைகள் இடஒதுக்கீடுன்னு எல்லா உரிமைகளுக்கும் இந்திய மாநிலங்களிலிருந்து எழுந்த முதல் குரல் கலைஞருடைய குரலாகத்தான் இருந்துச்சு. தமிழ்நாட்டுக்காகவே தன்னை அர்ப்பணிச்ச தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு சாதனைகளை பத்தி பேச்சாளர்கள் பேசினாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
சென்னை குரோம்பேட்டை அஸ்தினாபுரத்தில் ஒரு அழகான குடும்பம் வாழ்ந்து வருகிறது. ஒரு குருவி கூட்டை போல் மகிழ்ச்சியாக அந்த குடும்பம் வாழ்ந்து வருகிறது. அழகான நடுத்தர வாழ்வை வாழ்ந்து வருகிறது. அப்பாவோ மரசிற்ப தொழிலாளி, அம்மாவோ வீட்டை பார்த்து கொண்டு அவ்வப்போது தையல் வேலை செய்வாள். இந்த குருவி கூட்டை உடைக்கும் அளவிற்கு வெடித்தது ஒரு செய்தி. அந்த அப்பாவிற்கு சிறுநீரக பிரச்சனை என்ற பெயரில் சிறுநீரகத்தை மாற்ற வேண்டும் என்றால் பல லட்சங்கள் செலவாகும் என்றனர் மருத்துவர்கள். ஒரு மரசிற்ப தொழிலாளியால் எவ்வளவு லட்சங்களை புரட்டிவிட முடியும் தோழமைகளே?
அப்பொழுது அந்த வீட்டிற்கு, அந்த குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருந்ததுதான் உயிரை காக்கும் கலைஞர் காப்பீட்டு திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக கலைஞர் காப்பீட்டு திட்டம், ஒரு தலைவனுக்கு ஒரு குடும்பத்தின் மீது எவ்வளவு அன்பு இருந்திருந்தால் என் குடும்பத்தில் சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் ஓர் உயிர் கூட போய்விடக் கூடாது என்று கருதி கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் கலைஞர் காப்பீட்டு திட்டம். அத்திட்டத்தின் மூலம் அந்த அப்பாவிற்கு சிறுநீரகம் மாற்றப்பட்டது. நான் கூறிய கதை வேறு யாருடைய கதையும் இல்லை, என் குடும்பத்தின் கதை. நான் இங்கு அந்த இரண்டு பெண் குழந்தைகளில் முதல் குழந்தையாக நான் இங்கு நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் பேசுவதை என் அப்பா இங்கு நின்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்கள் வீடுகளிலும் சிந்தித்து பாருங்கள் தோழமைகளே, ஏதோ ஒரு திட்டத்தின் பெயரில் கலைஞர் அவர்கள் வாழ்ந்து வருகிறார் என கூறி, திருவ திருக்குவளையின் திருமகனே, தமிழ்நாட்டின் தலைமகனே, அனைவரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்று ஆணையிட்டவரே, உழவருக்கு உறுதுணையாய் உழவர் சந்தையை உருவாக்கியவரே, பேருந்துகளை அரசுமயமாக்கி பட்டதாரிகளை பெருக்கியவரே, நான் பட்டியலிட்ட அனைத்து திட்டங்கள் மூலமாக தமிழ்நாட்டு குடும்பங்களில் கலைஞர் அவர்கள் வலம் வந்துதான் இருக்கிறார் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் நான்.
தமிழ்நாட்டை திராவிட கோட்டையாக மாற்றிய தலைவர்களை பற்றி பேச்சாளர்கள் பேசினதை பார்த்தோம்.
மீண்டும் திராவிடத்தின் பெருமைகளை பேசுற வேறொரு என் உயிரினு மேலான பேச்சு போட்டியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.